Hi friends, welcome to happy family vlog. நீங்கள் என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பியோட பர்த்டே வீடியோ தான். இன்றைக்கி பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம், அவனுக்கு என்ன ஃபுட்டெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். அதோடு சேர்த்து ப்ரெக்னென்சி ஜேர்னியுமே நான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டிருக்கீங்க, சிஸ்டர் உங்களோட ப்ரெக்னென்சி ஜேர்னி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இப்போ வந்து நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு அதை ஃபுல்லாகவுமே நான் ஸ்டோரியாக அப்படி சொல்லிட்டு வரேன். எனக்கு மேரேஜ் ஆனது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரியில் மேரேஜ் ஆச்சு. எனக்கு ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பரில் வந்து தம்பியை வந்து நான் கன்சீவ் ஆனேன். நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி டிசம்பர் இந்த கேப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட சும்மா இருக்கீங்களா சும்மா இருக்கீங்களா, இது எல்லாருமே இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. என்னடா இது ஒன் இயருக்குள்ளே இவ்வளோ கொஸ்டின் வருதா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கொஸ்டின் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து நம்ம தப்பு சொல்லவும் முடியாது. அது எல்லாருமே இப்போ நம்மளாக இருந்தாலும் அப்படி கேட்க தான் செய்வோம். அது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலேயும் சில பேர் கேட்பாங்க, சில பேர் இவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுலையும் கேட்பாங்க. இதில் வித்தியாசம் தெரியாமல் நம்ம எல்லாத்தையுமே ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம். கோவமாக என்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த தப்பாக செய்யாதீங்க. நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மேலே உள்ள அக்கறையில் தான் கேட்பாங்க. இதை புரிஞ்சுக்காம குழந்தைத்தனமாக அப்படி முகத்தை காமிக்கிறது இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து குழந்தைத்தனம்னு நம்ம சொல்ல முடியாது. உண்மையாகவுமே அவங்க குழந்தைங்க தான். இப்போது கல்யாணம் முடியுது அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இந்த மாதிரி ஏஜில் முடியுது அப்படின்னா அவங்களாம் ஒரு குழந்தை தான். வீட்டில் வந்து குழந்தையாவே இருந்துட்டு அவங்க ஒரு கல்யாணம் முடிஞ்சோடனே உடனே பெரிய ஆளாக ஆயிட மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்காமல் அவங்க வந்து கோவப்படுறது, என்ன இப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு நம்மளாம் சொல்கிறது, அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, இவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. இந்த மாதிரி எனக்குமே அப்படி கொஸ்டின்ஸ் நிறையா வந்துச்சு. நானும் அப்படியே ஆன்சர் பண்ணிகிட்டே போனேன். அதுக்கப்புறம் நான் வந்து கன்சீவ் ஆனது வந்து டிசம்பர்னு சொன்னேன்னா, ஓகே ஃப்ரெண்ட், இந்த கதையோடு சேர்த்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணுறேன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, நம்ம புதினா இலையை வந்து நம்ம நார்மலாக புதினா இலையை ஒவ்வொரு இலையாக ஆய்வோம், ஆஞ்சிட்டு நம்ம வந்து அதை அலசிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கொத்தமல்லி இலையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அலசிட்டு தான் அதுக்கப்புறம் கட் பண்ணணும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு அலசினீங்க அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் போயிடும். நீங்கள் அலசும் போதே உங்களுக்கு தெரியும், கட் பண்ணிவிட்டு அலசினீங்கன்னா க்ரீன் கலரில் அதில் உள்ள ஃபைபர் எல்லாமே போகும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காய்கள் கட் பண்ணுறது இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வாங்கிட்டு வந்தோடனே நம்மளுக்கு குயிக்காக செஞ்சிடலாம். நான் எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே என்னோடய பையனும் எந்திரிச்சு வந்துட்டான். வந்தோடனே அவனுக்கு விஷ் பண்ணேன். வந்தோடனே கேட்டான், அம்மா எனக்கு என்ன கிஃப்ட்டு அப்படின்னா. என்னடா கிஃப்ட்டு, அம்மாவே உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். ம் அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரலை கொடுத்துட்டு போயிட்டான். இப்போ உள்ள பசங்களெல்லாம் நம்ம ஏமாற்ற முடியாது. அதுலேயும் பெரிய பசங்களாகிட்டாங்க, நம்ம ஏமாற்றவே முடியாது. என்ன கிஃப்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொடுக்க, கொடுத்ததே கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பொருள் வாங்கி வாங்கி வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போல்லாம் கிஃப்ட்டுங்கிறது யோசிக்கிறதே கிடையாது.
வந்தோடனே கேட்டது தம்பி அந்த வார்த்தை தான். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இது வந்து கஷ்டம் கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா பசங்களுக்கு வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லி கொடுக்குறோம். அதனால் ஒரு முத்தத்தை மட்டும் கொடுத்தேன், சரிம்மா அப்படின்ட்டு போயிட்டான். ஓகே ஃப்ரெண்ட், கதையை அப்படி கண்டினியூ பண்ணலாம். எனக்கு வந்து டெலிவரி டேட் கொடுத்தது வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் இந்த மாதிரி கொடுத்தாங்க. தம்பி வந்து செப்டம்பர் செகண்டு. எப்போவுமே நம்ம வந்து டேட் வந்து கொஞ்சம் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்ன பின்ன தான் டேட் வரும். நம்மளுக்கு கொடுத்த டேட்டில் யாருக்குமே வந்து டெலிவரி ஆகாது. எனக்கு வந்து வளகாப்பு எல்லாமே பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து அம்மா வீட்டில் வச்சு தானே பார்ப்பாங்க, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஃபுல்லாகவுமே நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து புஷ்பலதாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலியில் வந்து புஷ்பலதா ஹாஸ்பிட்டல்னு நல்லா ஃபேமஸ். அங்கே மரகதவல்லின்னு ஒரு டாக்டர், அவங்க சூப்பர் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்குமே வந்து அவங்களுக்கு டக்குன்னு ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, எவ்வளோ நாளும் வெயிட் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. எங்கள் அக்காவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அங்கே தான் டெலிவரி ஆச்சு. அதுக்கப்புறம் அம்மா என்னையும் அங்கே தான் கூப்பிட்டு போனாங்க. அக்கா பையனும் என் பையனும் பதினாலு நாள் தான் டிஃப்ரெண்ட். பக்க அக்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பதினாலு நாளைக்கு முன்னாடி தம்பி பிறந்திருக்கான். அதுக்கப்புறம் என் பையன் வந்து அடுத்து பதினாலு நாள் கழித்து பிறந்தான். ஒரு டெலிவரி பார்க்குறதே அம்மாவுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து ரெண்டு டெலிவரி பார்த்தாங்க. பதினஞ்சு நாள் கழித்து அடுத்து எனக்கு. அதாவது டெலிவரி பார்க்குறது ஒரு சிரமம், கூடயே இருக்கணும். இன்னொன்று மருந்து குழந்தைக்கு வந்து இந்த பச்சை மருந்து குழந்தை பெற்றவங்களுக்கு அரைச்சி கொடுக்குறது எல்லாமே வந்து அம்மா அம்மிலே அரைச்சி தருவாங்க. மருந்தெல்லாம் வந்து கொமட்டுற மாதிரியே இருக்காது. அம்மா தர்றது எல்லாமே அப்படி வாங்கி வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக எல்லாமே செஞ்சு செஞ்சு தருவாங்க. ஆனால் அம்மா தான் அந்த டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அம்மாவோட தேவை என்ன அப்படிங்கிறது, எந்தெந்த நேரங்களில் அம்மா வந்து நம்மளுக்கு முக்கியமாக தேவை அப்படிங்கிறது அந்த டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு வந்து டெலிவரி டைமில் அம்மாங்கிறது ரொம்ப முக்கியம். வளகாப்பு பண்ணி அம்மா வீட்டுக்கு கூட்டு போனதுலேருந்தே அம்மா வந்து என்னை வாக்கிங் கூட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எப்பவும் ஈவினிங் வாக்கிங் போகிற மாதிரி நானும் அம்மாவும் போய்கிட்டே இருந்தோம். நடந்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து லைட்டாக பெயின் இருந்துச்சு. வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லும் அப்படின்னு சொன்னேன். இது வந்து செப்டம்பர் ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி ஈவினிங் வந்து எனக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் லைட்டாக வலி இருந்துச்சு. அப்போ அம்மாட்ட சொன்னேன், உனக்கு டைம் வந்து லேட்டாக கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிறதுல யோசித்து அப்பா அம்மாவும் பேசிகிட்டே இருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து டக்குன்னு வந்து கார் வசதி எதுவுமே இல்லை. நம்ம நைட்டு ஒரு வலி வந்தாலும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி கார் வசதி எதுவுமே இல்லை. அப்பா அப்பா அம்மா என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, டக்குன்னு நம்ம கூட்டு போனாலும் கூட்டு போக முடியாது, இவளுக்கு வலிங்கிறால நம்ம போயிட்டு இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாம், அப்படி இல்லைனா கூட ரிட்டன் அப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போவும் ஒரு ப்ராப்பராக அந்த டெலிவரிக்கு கூட்டு போகிறவங்களுக்கு எடுத்து வைக்கிற மாதிரி திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு போகிறோம். போகும்போது அந்த கார்காரங்களே பார்த்துட்டு சொல்கிறாங்க, நான் வேணால் வெயிட் பண்ணுறேன், ஏன்னா நான் வந்து அழலை ஒன்றும் பண்ணலை, அப்படி நார்மலாக இருக்கிறேன். எனக்கு வந்து வலி லைட்டாக இருந்துச்சு. அப்போ என் மைண்ட்லேயும் தோணுச்சு, ஒரு வேளை இதுதான் வலி போல், வலியே இல்லை, எல்லாரும் வந்து மறுஜென்மம்பாங்க அப்படிம்பாங்கன்ட்டு அப்படியே யோசிச்சுட்டே நான் மைண்டில் வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி டிரைவரும் வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் போயிட்டு வேணால் வாங்க அப்படின்னாங்க. உள்ளே போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம், அட்மிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அதாவது நம்மளுக்கு கர்ப்பப்பை வாய் வந்து திறந்துருச்சு, அட்மிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அட்மிட் ஆயாச்சு. காரெல்லாம் அனுப்பி விட்டுட்டோம். ஹஸ்பண்டுக்கும் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பறந்து வர்றாங்க. அவங்க டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோ ஒரு வேகமாக வந்திருக்காங்க. வந்து அவங்களும் என்னை பார்த்துட்டு என்ன இவ்வளோ ஹாயாக இருக்காங்க, ஏன்னா நம்ம எல்லாம் சினிமாவில் பார்த்தது தானே, ஆ ஊன்னு கத்துவாங்க அந்த மாதிரி, என்ன இப்படி உட்காந்துருக்கான்னு அவங்களுக்கும் மைண்டில் தோணியிருக்கு. இது வந்து எனக்கு அவங்க ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சொல்கிறாங்க. நானுமே இதுதான் வழி போல் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட், இந்த கதையை ஸ்டாப் பண்ணிவிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், அப்பப்போ ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஓகே, இதுவும் முக்கியமானது தானே ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளை சிக்கன் வந்து போனாக வாங்கிக்கோங்க. போன்லெஸ்ஸை விட போன் சிக்கன் தான் நல்லாயிருக்கும் பொரிக்கிறதுக்கு. அது வாங்கி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், அந்த பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர், இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா மசாலா வந்து உள்ளே போய் நல்லாயிருக்கும். வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து ஸ்டோரி கண்டினியூ ஆக போகுது. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். டெலிவரிக்கு வந்து ஒரு நாலு பேர்கிட்ட அந்த ரூமில் இருக்காங்க. அவங்கள எல்லாமே டெலிவரி ஆகும்போது தான் அவங்க வந்து அந்த ஆப்ரேஷன் தேட்டர் கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் காமனாக ஒரு இடத்துல தான் எல்லாருமே உட்காந்துருக்கோம். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் நார்மலாக தான் இருந்தாங்க. ஒருத்தவங்க தான் ரொம்ப கத்தி கத்தி அழுதாங்க. அவங்க அழுதோடனே, ச்சே பரவாயில்லையப்பா, நம்மளுக்குலாம் வலி இவ்வளோ கம்மியாக இருக்குது, இவங்க எதுக்கு இப்படி அழுதுட்டுருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக் தான் ஹாஸ்பிட்டல் போனோன்னு வைங்களேன். அதுலேருந்து ஒரு நைன் டென் வரைக்கும் எனக்கு வலியே இல்லை. நான் பாட்டில் அப்படி ஹாயாக இருந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் டென் ஓ கிளாக் அப்புறம் லைட் லைட்டாக வலி வந்து அந்த பேக் போ போன் சொல்லுவாங்களா, அந்த போனில் தான் வலி ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே வலிச்சுட்டே இருந்துச்சு. வலிக்க வலிக்க அப்படியே எனக்கு அழுக அப்படியே வருது, கத்தி கத்தி அழுதுகிட்டே இருக்கேன். இதுதான் வலியா அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் உணர்ந்தேன். பயங்கர வலி. பதினோரு மணிலேருந்து காலையில் தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் பிறந்தான். அது வரைக்கும் வலி ஃப்ரெண்ட்ஸ். சில பேருக்கு வந்து வலி வராது. வலி வராமல் அவங்களுக்கு வந்து ஊசி போட்டு தான் வலி வர வைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தலை திரும்பிரும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு வந்து வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. தம்பி வந்து தலை திரும்பலை. அந்த வலியில் ஆப்ரேஷன் பண்ணிட மாட்டாங்களா, ஆப்ரேஷன் பண்ணி கூட எடுத்துடலாமே அப்படிங்கிற அளவுக்கு வலி பயங்கரமாக இருந்துச்சு. டாக்டருமே பார்த்தீங்கன்னா என்ன யாருமே இல்லை. இப்போ ஃபைவ் ஓ கிளாக் வந்து அங்கே யார் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா, ஏதாவது டக்குன்னு எமர்ஜென்சினா டாக்டர் வருவாங்க அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் கரெக்டாக எனக்கு பிறக்க போகிற நேரத்தில் நர்ஸு சொல்லி உடனே டாக்டர் வந்துட்டாங்க. வந்து உண்மையாமே அவங்கள வந்து ரொம்ப பாராட்டணும்.
ஏஜ் வந்து
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்போவுமே அவங்களுக்கு ஒரு செவன்ட்டி கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். செவன்ட்டிக்கு மேலே தான் இருக்கும். இப்போ நம்மலாம் இப்போமே நம்மளுக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கை வலிக்கு கால் வலிக்கிங்க. அவங்க அவ்வளோ ஒரு ஸ்பீடாக கடகடன்னு வந்தாங்க. வந்துட்டு டெலிவரி பார்த்தாங்க. எனக்கு வந்து நார்மல் தான் ஆச்சு. பாயின்ட்டு அவங்க தூக்கிட்டு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த வலியெல்லாம் அதுக்கப்புறம் தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கரெக்டாக தம்பி வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி பிறந்தான். Five thirty five forty five அது கரெக்டாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அப்போ அப்போல்லாம் நம்மளுக்கு இந்த சோஷியல் மீடியா, இந்த ஃபோனு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போல்லாம் இருந்தால் நம்ம ஞாபகத்துக்கு எடுத்து வச்சுருப்போம், அது நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும்.
இப்போ வந்து இருக்கிற ஒரு இது அப்போ எதுவுமே இல்லை. சோஷியல் மீடியா பொறுத்தளவில் நல்லதுக்கும் யூஸ் ஆகுது, கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது. நம்ம அதில் உள்ள நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தம்பி பிறந்த கதை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி ஓகே தம்பி பர்த்டே அன்றைக்கே இதை சொல்லிடலாம் அப்படிங்கிறதுனால தான் சொன்னேன். இப்போ சூப்பராக சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டை. இன்றைக்கி பிரியாணி வந்து பாப்பாவை ஃப்ரெண்டுக்கெலாம் கொண்டு போகணும் அப்படின்னா அதனால் கொஞ்சம் கூடவே செஞ்சேன். அப்புறம் கை கால் முடியாதவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் செஞ்சேன். தம்பி அவங்க அப்பா எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இனிமேல் வந்து தம்பிக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறோன்னு பார்க்கலாம்.
ஏ God bless you. இந்தா.
இது அப்பாவோட கிஃப்ட்டு, இது அம்மாவோட கிஃப்ட். காலையிலையும் கொடுத்துட்டேன், இப்போ ஒரு கிஃப்ட். அப்பாவோட கிஃப்ட்டை காமிக்கிறியா? சாயங்காலம் அம்மா காசு தரேனுமா? இன்னொரு டைம் விழுவ தெரியுமா? அப்போங்க
இப்போ நான் வர வேண்டிய டைம் என்னோட என்ட்ரி.
கொண்டாங்க, க்ளோஸில் காமிச்சிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் அவங்க அப்பா கொடுத்த கிஃப்ட்டு. போன வருஷம் வாட்சி, இந்த வருஷமும் வாட்சி. ஆனால் இந்த வாட்சோட ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள்.
இவன் மூஞ்சி
நான் அடுத்து ஈவினிங் கேக் வெட்டும்போது சொல்கிறேன்.
அது கிடையாது.
அதை ப்ரெஸ் பண்ணணும், செயின் கட் பண்ண வேண்டாம். நல்லா இருக்கா? ஓகே, போயிட்டு வேணா ஈவினிங் கேக் வெட்டிக்கலாம்.
நில்லுங்க.
ஏய் பாப்பா உனக்கு ஏதோ கிஃப்ட் தராடா.
சர்ப்ரைஸ்.
கிஃப்டே இல்லைன்னு லூஸாக இருக்கோ?
சரி, அன்பாக்ஸ் பண்ணு.
அது ஒன்றுனா இது ஒன்று.
அன்பாக்ஸ் பண்ணு, டக்குன்னு பண்ணு.
எப்படி?
ம் இருமா, நான் பண்ணு
ஓகேவா?
உனக்கு பேசுறதுதான்.
பிடிச்சி தருவா, நீ வெட்டிக்கிறியா? இந்த குழந்தையாவே பிள்ளைங்களை நினச்சிட்றோம். முடியாது முடியாது நம்மளே உள்ளே போய் பண்ணுறோம். அது தப்பு. என்ன தம்பி?
உன்னையோட எனக்கு பதினாலு வயசு.
ம் நைஸாக சொல்லக்கூடாது. ஏ ஐயா, அவ்வளோதான்.
உனக்கு ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கா? இது பாப்பாவோட கிஃப்ட்டு. சரி ஓகே, அவ உனக்கு வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பீரோவில் வச்சிருந்தா மறைச்சி வச்சிருந்தா. ஓகே Friend, இப்போ தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா அடுத்து நம்ம வீடியோ எப்படி கண்டினியூ ஆகும்.
Thank you.
பாய் சொல்லி பாய் சொல்லிட்டு கிளம்புங்க.
இதை எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போ.
இதான் தம்பியோட பர்த்டே ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க, அதாவது ஃபஸ்ட்டு ட்ரெஸ் அப்படின்ட்டு. அதுதான் தம்பிக்கும் நல்லா இருந்துச்சு, கரெக்டாக ஃபிட்டாக எல்லாமே இருந்துச்சு. கலருமே இது அவனுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த ட்ரெஸ் எடுத்துட்டோம். அதுக்கு ஃபேண்ட் வந்து இந்த கலர், இந்த ஃபேண்ட் வந்து அவன்கிட்ட அதிகமாக இல்லை, அதனால் இந்த மாதிரி கலர் எடுத்துட்டோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து எனக்கு பர்த்டே ட்ரெஸ் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே எடுப்போம். இவனுக்கு பர்த்டேனாலும் அவளுக்கு எடுப்போம், அவளுக்கு பர்த்டேனா இவனுக்கு எடுப்போம். இப்போ பார்த்தா அது கொஞ்சம் வேஸ்ட்டு அப்படிங்கிறதுனால எடுக்கிறது இல்லை. ஏன்னா பசங்க வளர்ந்துட்டே போகிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் வம்பா போகுது, அதனால் எடுக்கிறது இல்லை. பாப்பா கொஞ்சம் கோவம் தான். இந்த ட்ரெஸ்ஸும் புது ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது சின்னதாகிடுச்சு, நான் அப்படியே பாப்பாவுக்கு வச்சுருந்தேன், அது இன்றைக்கி யூஸ் ஆகுது.
அதுக்கப்புறம் இது என்னோட சுடிதார். இது வந்து பழைய சுடிதார் தான். அதுக்கு மேட்சாக வளையலும் எடுத்து வச்சேன். இது வந்து நம்மளுக்கு நேரில் பார்த்தா நல்லா இன்னும் மேட்சாக தெரியும். வீடியோவில் வந்து அந்தளவுக்கு மேட்சிங் தெரியல. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வியர் பண்ண போகிறோம். ரெடி ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸ்மைல்
வேற வேலை
நல்லா இருக்குது. ஒரு ஹாய் சொல்லிடு. ஓகே
இருந்த இடத்துல தான் வலியும் கொக்கரக்கோ அணு கொக்கரக்கோ.
அனுங்க செயின் ஒழுங்கா
ஓ
ஒரு ஹாய் சொல்லிடு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் எனக்குன்னு எடுத்த ட்ரெஸ்ஸு. அணுக்கு ஆயிடுச்சு. அனு இவா தான் என்னோட பொண்ணு. ஆனால் அவள் போட்டிருக்க ட்ரெஸ் என்னோடது.
என்னோடது.
அழகாக இருக்குது. ஆனால் அம்மா கோட் மட்டும்தான் எடுத்தேன் எனக்கு. அதுக்கப்புறம் இந்த கோட்டுக்கு மேட்சாக உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ அவங்க அப்பாவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க அப்பா வந்தோடனே கேக் கட் பண்ணிவிட்டு சர்ச்சுக்கு போகணும். இதான் என்னோட சுடிதார். பார்த்தீங்களா, மேட்சிங்காக அழகாக இருக்குல்ல? வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ அடுத்து வந்து கேக் கட் பண்ணுறது பார்க்கலாம். அவங்க அப்பா வந்துட்டாங்க சவுண்ட் கேட்டு.
ம் எனக்கு பர்த்டே, அதை நீங்க மறந்துட்டீங்களா?
மறந்துட்டியா அண்ணனுக்கு பர்த்டேன்னு? ஆனால் நீ தான் பர்த்டே கேர்ள் மாதிரி இருக்க. எவ்வளோதான் பாய்ஸ்க்கு. அஜய் குட்டி நீ முன்னாடி வா. வந்துட்டு உன்னை விஷ் பண்ணவங்களுக்குலாம் thank you சொல்லுவோடியா. நிறைய பேர் உனக்கு விஷ் பண்ணாங்க.
இந்தா ஹாப்பி பர்த்டே அனு எஸ் அனுஷ்காவா?
பசங்க என்ன மேக்கப் பண்ணாலும் அவ்வளோதான். என்ன தம்பி, ஹாப்பி பர்த்டேக்கு விஷ் பண்ணவங்களுக்கு எல்லாம் சி சாரி நானே குழப்புறேன். Thank you சொல்லிடு விஷ் பண்ணோம்.
எனக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you.
ம் ஓகே,
இந்த
மெதுவாடு.
fourteenth happy birthday S Anushka.
ம் அனுஷ்கா போட்டிருக்காங்க. ஓ சாரி, நான் தான் தலைகீழ கொண்டு வரேன். வெயிட் வை, இதை எடுத்துடவா?
ம்
வை. உனக்கு பிடிச்ச கலர் தம்பி ப்ளூ.
ம்
ம்
blue blue God bless you.
Okay.
நான் தான் பார்த்துருந்தா
அப்பா இன்னும் பிஸியாக தான் இருக்குது. என்னங்க வாங்க.
உதிரிட்டா உதிரிட்டா.
ஆ ஏய் தள்ளி போடி. நீ வா தம்பி, நானுமே மறந்துட்டேன்.
Birthday to you.
To you, happy birthday to you, happy birthday dear
Happy birthday to you. Happy birthday குட்டி விஜயகாந்த்.
குட்டி விஜயகாந்த். தம்பி நீ குட்டி விஜயகாந்த் மாதிரியே இருக்கிறதுனால மாதிரி நல்ல ஒரு பேர் வாங்கணும்னே. ஓகே, அப்பாவுக்கு
ஆமா கொடு, பாப்பா கொடு, பாப்பா கொடு.
அப்பா குடும்பத்துக்காக நிறைய தியாகம் பண்ணுது, கேக்கையும் தியாகம் பண்ணுது. அவனுக்கு போச்சா போச்சா? சரி ஓகே, அதை விட்டுருங்க.
உங்களால தான் எல்லாமே.
போச்சா? ஆமா. ஆனா இவன் எவ்வளவு பொறுமையா இருக்கான்.
சரி, இல்லை அது கீழே விழுந்துச்சு. அது
இல்ல எவ்வளவு பொறுமையா இருக்கான். இவ பர்த்டேக்கு பண்ணப்போ எவ்வளவு பண்ணான். அப்பாவை அடிச்சு ஒரு சைடா செவுத்துல கொண்டு வச்சுட்டான்.
Bless you.
Okay friends, அவ்வளோதான். சிம்பிளாக கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு
Give no gifts.
கிஃப்ட்லாம் காலையிலே கொடுத்தாச்சுல்ல. ஆ அப்புறம் அந்த வாட்சோட ரேட் என்னன்னு சொல்லிடுறேன். இருங்க ஒரு நிமிஷம் பில் எடுத்துட்டு வரேன்.
எங்கள் அம்மா எனக்கு தான்.
இவ்வளோ நேரம் பில்லை தேடி வர்றதுக்கு இவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பில்லு தேடுறதுக்குள்ள பாதி கேக் காலி.
ஆமாம், இதுதான் தம்பியோட வாட்சோட rate three hundred and ninety rupees.
Ninety.
ஆனால் சூப்பராக இருக்குது. தம்பிங்க வா, அந்த வாட்சை காமி.
என் வாட்ச்.
அழகாக இருக்கு பாருங்க. இது ஒரு டூ தௌசண்ட் சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பரவாயில்ல, சூப்பர் கிஃப்ட், அப்பாவோட கிஃப்ட்டு. இப்போ சர்ச்சைக்கு போகலாமா?
பின்னாடி ஒரு கிரைண்டர் ஓடுது.
அப்பா கேக்கே சாப்பிட மாட்டாங்க, இப்போ என்ன கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க?
உன் பர்த்டே மட்டும் எடுக்கிறதே கிடையாது.
பர்த்டே பாய் எடுத்துரும்பா, இந்தா போ, ஹாய் சொல்லியிருப்பா. ம், இன்னைக்கு தான் நீ வாய் திறந்து பேசியிருக்க.
நேதான் நீ பர்த்டே பாய்னே தெரிஞ்சிருக்கு.
என்ன மேடம், ஆயிரம் நேரம் அவளுக்கு பர்த்டேனா சொல்லுவா, நான் தான் பர்த்டே கேர்ள் பர்த்டே கேர்ள். என்ன அனுஷ்கா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து மாதா கோயில் போயிட்டு இருக்கோம்.
நான்
போயிட்டு அங்கே உங்களுக்கு மாதாவை காமிக்கிறோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு
க்ளீன் பண்ணிட்டு போனேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்ச்சில் போய் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. இனிமேல் வந்து அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அனு பாய் சொல்லு.
பர்த்டே பாய் தான் பாய் சொல்லணும்.
சரி வா, நீ சொல்லு ஒரு தடவை போ, வா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொல்லு ஓடியா.
இங்கே பாருங்கம்மா, பர்த்டே பாய் தான் சொல்லணும்.
ஓகே, நீ சொல்லுமா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சொன்னது எல்லாத்தையும் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஆ தம்பிக்காக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் இப்போ பண்ணணும் பார்க்குற எல்லாருமே.
பர்த்டே பாய் சொல்கிறேன், அதனாலயா பண்ணுங்க.
ஓகே, நீயும் சொல்லிடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.
ஆ
பாய்.
இங்கே
இவ்வளோ இல் அடுத்த வருஷம் தான் முடிப்பா போல சொல்லி. ஆ நீ சொல்லு.
இங்கே பாருங்க, எதுக்கு தெரியுமா லைக் பண்ணணும்?
ம்
ஏன்னா நீங்கள் எனக்கு அதான் கிஃப்ட் நீங்கள் கொடுக்கறது.
Like plus subscribe.
ஓ, நீங்கள் எல்லாம் கொடுக்குற Gift வந்து நீங்கள் பண்ணுற லைக் தானா? ஓகே, இதுக்காகவாவது எவ்வளோ லைக் வரும்?
ஆஹா, லைக் பிளஸ் சப்ஸ்கிரைப் தான் கிஃப்ட்.
சரி ஓகே, இப்போ தம்பிக்காக நீங்கள் எவ்வளோ லைக் போடுறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். Okay Okay, video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Plus subscribe.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.